குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜ பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஸ்ரீ சத்குருபாதாரவிந்தயோः சரணாரவிந்தியாபியா நமஹ. எல்லாமுள்ள மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியிலே இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது வரல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படித்தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை தரப்போகுது என்பதுதான் உண்மை. பலவிதமான மாற்றங்களை தரப்போகுது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? பொதுவாக இரண்டு விஷயங்களை நம்ம உன்னிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் கவனிக்க வேண்டும். சும்மா வந்து நல்லது நடக்குது, பெரிய யோகங்கள் கிடைக்குது அப்படிங்கிறதால நம்ம அந்த வார்த்தைகளை நம்பி வாழ்ந்து விட முடியாது. அன்றாட வாழ்க்கையில் என்ன நிகழுதோ அதை ஒட்டித்தான் நம்ம உங்களுடைய கிரக அமைப்புகளும் உங்கள் ஜாதகமும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் முழுவதுமே, அதே போல ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாக்ய சனி, இந்த இரண்டு பாவங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதுமே பன்னெண்டில் குரு பகவானும் ஒன்பதாவது வீட்டில் சனி பகவானும் அமைந்திருக்க, நாலு பத்தாக ராகுவும் கேதுவும் அமைகிறார்கள். அப்ப எந்தெந்த பாவங்கள்லாம் முதல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் மற்ற பாவங்களை விட தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மிதுன ராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமா, எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இது நாள் வரையில் உங்கள் தொழிலில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் அமைஞ்சிருக்கலாம். நான் இப்போ இப்போ தான் சாமி அதில் ஒரு நாற்பது லட்ச ரூபா போட்டேன், நான் இப்போ தான் ஒரு முப்பது லட்ச ரூபா போட்டேன், நான் இப்போ தான் சாமி அதில் ஒரு முப்பது கோடியை போட்டேன்.
அப்போ மிதுன ராசி என்பர்களை இதனால் வரையில் உங்கள் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கலாம், பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், கையில் இருந்த காசெல்லாம் காலி சாமி, மொத்தத்தையும் தொலைச்சிட்டேன், லாஸ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து வாய்ப்புகள் வருது, நல்ல வாய்ப்புகள் வருது, கையில் காசு இல்லை. அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் இந்த வருஷம் முழுவதுமே தொழில் அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. ஏற்கனவே தொழிலில் நீங்கள் எந்த மாதிரி ஏமாந்திருந்தாலும் கவலை இல்லை. நியூ இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம், புதிய முதலீட்டாளர்கள் உள்ளே வரலாம். மெயினாக அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன ஆப் டெவலப்பராக இருக்கலாம், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஐடி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனாக்கா தொழில் நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள் மாதிரி சிப்காட்டில் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் டைரெக்டாக இன்டைரக்டாக நிறைய பிஸ்னஸ் மேக்கர்ஸ், பிஸ்னஸ் டெவலப்பர்ஸ், அப்போ நிறைய தொழில் இருக்குது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மிதுனராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. இது வருஷத்துக்கான பலன். புதிய தொழில் தொடங்குவதற்கான காலம். காரணம் என்னன்னாக்கா, உங்களுக்கு சொல்லக்கூடிய பத்தாம் பாவம் குருவுடைய மூணு பதினொன்னா அமையுது. பொதுவாக குருக்கு பதினோராம் பாவம் வெற்றி மேல் வெற்றி. அதனால தான் மிதுன ராசி நேர்களே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே இந்த ஏப்ரலிருந்து அடுத்த ஏப்ரல் வரையிலும் நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். ஒரு தொழிலுக்கு உங்கள் கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். சாமி இதை ஏதாவது காப்பாற்ற முடியுமா? கடைசி நிமிஷத்தில் நிற்கிறேன், வீடு போக போகுது, கம்பெனி போக ஏலம் போக போகுது சாமி, ஏதாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக மிதுனராசி அன்பர்களை காப்பாற்ற முடியும். அதுக்கான வழிபாடுகள், அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. அது என்னங்கிறத தெரிஞ்சு நீங்கள் செய்யணும். அது எங்கே எப்படி சாமி தெரிஞ்சுக்கிறது? அது உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும், உங்கள் கர்மா தான் பேசும், உங்கள் தலையெழுத்து தான் பேசும். உங்கள் தலையெழுத்து தான் முதல்ல பார்க்கணும். அப்போ அந்த கர்ம வினைகளை அடிப்படையாக கொண்டு மிதுனராசி என்பவர்களை கால நேரத்தை கவனித்து கொண்டிருக்க வேண்டும். அடிக்கடி அடிக்கடி நாம் சொல்லிகிட்டே இருக்கணும்.
அடிக்கடி நாம் அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ மிதுன ராசி என்பவர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதாக இருக்கும். சிரித்த முகத்தோடு நீங்கள் இந்த வருடம் முழுவதுமே சிரித்த முகத்தோடு நீங்கள் இருக்கலாம். யாராவது ஒருத்தர் சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்கணும், அதான் விஷயம். உங்களுக்குன்னு ஒரு குருவை நீங்கள் நியமித்துக் கொள்ள வேண்டும். நான் என் கணவர் சொல்கிறது தான் நான் கேட்பேன், நான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது தான் கேட்பேன், கணவன் தான் எனக்கு தெய்வம். அதே போல் உங்களுக்கு யார் எக்ஸ்பர்ட்டோ, உங்களுக்கு யார் இந்த தொழிலை சொல்லி கொடுத்தாங்களோ, அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு குருவை பின்பற்ற வேண்டும். நானே விழுந்து நானே வந்துட்டு வாங்க, தப்பு கிடையாது. இப்போ கால நேரம் சில சொல்கிறது கேளுங்க. சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்குறேன். அப்போ ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல, ஏன்னா குரு தான் இப்போ பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார் உங்களுக்கு. அப்போ அந்த குருவுடைய வழிகாட்டுதல் மட்டும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நான் சொன்ன அந்த வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதை விட்டு அலட்சியமாக உட்காந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அந்த வெற்றியை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் கண் கலங்கி நிற்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? ஆம். அப்போ சிரித்த முகத்தோடு இருக்கணுமா, மகிழ்ச்சியாக இருக்கணுமா, தலைகுனியாமல் இருக்கணுமா? அந்த குரு பன்னெண்டில் மறைஞ்சிருந்த வருஷம் முழுவதுமே குரு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கான குருவுடைய ஒரு ஏதேனும் ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமா வருடம் முழுவதும் சந்தோஷமான எதிர்காலம் உங்களுக்கு அமையப்போகுது. அப்போ உங்களுடைய கர்ம வினைகள் என்ன சொல்லுது, உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன சொல்லுது, தசாபுத்தி என்ன சொல்லுது, கூடுதலாக அந்த ஜாதகத்தையும் சேர்த்து அதற்குரிய பரிகாரங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருடம் குரோதி ஆண்டு உங்களுக்கு வெற்றிக்கான ஆண்டாக அமைகிறது. அதே போல விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சின்ன திரையாக இருக்கட்டும், பெரிய திரையாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், மீடியாவில் மீடியா லைஃப்பில் சோசியல் மீடியாவிலேருந்து சேனல்ஸ்லேருந்து மீடியா துறையில் பேப்பர்ஸு, மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, எஃப்எம்ஸு, அப்போ மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே மிதுன ராசியாக இருப்பார்களே ஆனால் சினிமா துறைக்கு ஒரு அற்புதமான காலம், உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமைய போகுது. தடைகள் விலக போகுது, கஷ்டங்கள் விலக போகுது. இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அடுத்து அடுத்து என்ன மாதிரியான தடைகள் உங்களுக்கு அங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த தடைகள் விலகும். அதோடு மட்டுமல்ல, சிறந்த எதிர்காலம், மீண்டும் அந்த வாய்ப்புகள். மிதுனராசிக்கெல்லாம் ஒரு சின்ன இதேனும் ஒரு சின்ன ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு தலை காமிச்சிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தாந்திரீக பரிகாரங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நீங்கள் என்ன செய்யணும், அது ப்ராக்டிக்கலாக இருக்கும், பட் அதுதான் பரிகாரமாக இருக்கும். அந்த மாதிரி சிறு அந்த சின்ன சின்ன டிப்ஸு இதெல்லாம் யுத்திகளை கையாளுவீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கான சினிமா வாய்ப்புகள் அல்லது சினிமா வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும் மிதுன ராசி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களே. அதே போல் அரசியல் தலைவர்கள் அரசியலை பொறுத்தவரையிலே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கூட்டே உங்களுக்கு ஒத்து வராது. நீங்கள் சொல்லிடணும், நான் தனிச்சு நிற்கிறேன்பா, மக்களோடு மட்டும்தான் எனக்கு கூட்டணி, எனக்கு யாரோடுமே தேவையில்லை. அந்த மாதிரி அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தனித்து செயல்பட வேண்டும். ஒரு தொழில் பண்ணாலும் சரிதான், அதை உங்கள் தொகுதியில் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணாலும் சரிதான், பைசா கொடுத்தா நானே கொடுக்குறேன், என் பைசா நான் கொடுக்க போகிறது நீ என்னப்பா, நானே கொடுத்துறேன் மக்கள்கிட்ட. நேரடியாக செயல்பட வேண்டும். பிறரிடத்தில், குறிப்பாக சுற்றமும் நட்பும் உள்ள இடத்துல, ரொம்ப நண்பர்களிடத்தில் ஆகட்டும், ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் மிதுனராசி என்பர்களே. அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையிலே வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம், அவங்களுக்கும் அந்த ஏமாற்றங்கள் இருக்கலாம். பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க கூட கஷ்டப்படுறதை நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ மிதுன ராசி அன்பர்களே, அரசியலில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம். குடும்பத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பவர்களே குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள், அந்த செய்வினை கோளாறுகள், வசியம், மந்திர மாந்திரீகம், இதனால் வரக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, பிரிந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குமே ஆனால் அது எல்லாம் கூட விலகி படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மிதுன ராசி என்பன. எத்தனையோ கணவன் மனைவி நம்ம வாராகி இடத்திலே வந்து அது நிறைய குடும்பங்கள் ஒற்றுமையாக இன்றைக்கி சேர்ந்துருக்கிறாங்க. அது மிகப்பெரிய விஷயம். இப்போ பிரிந்த உறவுகள், தொழில்கள், அமைப்புகள் இதெல்லாம் வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், எத்தனையோ கோர்ட்டு கேஸை மிதுனராசிக்கு நம்மளுடைய அன்னை வாராகி அந்த கோர்ட்டு கேஸெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், நிறைய என்கொயரி, பெரிய பெரிய என்கொயரி, பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவராக இருப்பார், எல்லாம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க, நல்லா ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க, நல்லா ரேங்க்கில் இருப்பாங்க, அவங்க மேலே ஒரு என்கொயரியாக இருக்கும். அதெல்லாம் கூட ஒன்றுமே இல்லாமல் செஞ்சுருக்காங்க நம்ம அன்னை வாராகி. பல அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக, உங்களுக்காக நிகழ்த்துவதற்காக அன்னை வாராகி இருக்கிறாள். வாராகி இடத்தில் வாருங்கள், அன்னை வாராகியை வழிபாடு செய்யுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.